Hi hello friends, welcome back to Daniel Arolin vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு டாக்கு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபுட்டு கொடுக்கறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா, டாக் வந்து என் டாக் வந்து ஒல்லியாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குண்டாக நல்ல ஒரு எனர்ஜியாக வந்து ஒரு ஆக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என் டாக் வந்து மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால் ஆகுது. ஹேர் ஃபாலுக்கு வந்து இந்த மாதிரி ஃபுட்டு கொடுத்தனால பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோடைய டாய்லெட் வந்து அதுவே சாப்பிடுதுன்னா அதுக்கு இந்த மாதிரி ஃபுட்டு வந்து வீக்லி ஒரு 2 டைம்ஸ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ரெக்கவர் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அது எதனால் வந்து அதுமாதிரி சாப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின், கால்சியம், மினரல்ஸு இதெல்லாம் வந்து கம்மியாச்சு அப்படின் போது பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷன்லாம் கம்மியாச்சுன்னா அதோட டாய்லெட்டில் வந்து அதோட ஃபுட்டு அந்த விட்டமின்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சி அதை வந்து சாப்பிடும். இது வந்து பேட் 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 வந்து ஒரு ஹேபிட் இது. ஸோ இதை வந்து இதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும்னா இந்த ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கலாம். இந்த ஃபுட்டை எப்படி மேக் பண்ணணும்னு சொல்லிட்டு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்து இந்த மாதிரி இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஒரு தம்ஸ் அப் ஒன்று கொடுத்துருங்க. எதுக்குன்னா அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுறீங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க இந்த ஃபுட்டை எப்படி மேக் பண்ண சொல்லிட்டு போய் பார்க்கலாம் வாங்க. நல்ல ஒரு அரிசியை கழுவி வச்சிருக்கேன். அது கூட வந்து துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். துவரம்பருப்பு எதுக்குன்னா பார்த்தீங்கன்னா நிறைய நியூட்ரிஷன் இருக்கு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இம்யூன் சிஸ்டத்தை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணும். அதோட கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சிக்கன் பீஸ் சேர்த்துக்கலாம். சிக்கன் எதுக்குன்னா நல்ல ஒரு ப்ரோட்டீன் வேணும். ஃபுட் வந்து பேலன்சிங்காக கொடுக்கும்போது தான் டாக் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதோட எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. கேரட் வந்து கூட சேர்க்குறது. கேரட் வந்து எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விட்டமின்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் பீன்ஸும் சேர்த்துக்கலாம். பீன்ஸ்லையும் விட்டமின்ஸ் அதிகமாக இருக்குது. ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஃபைபர் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஜீரணமாகறதுக்கு நல்ல ஒரு உதவி செய்யும். அது கூட வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பூசணிக்காய், பம்கினும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுல வந்து நிறைய விட்டமின்ஸ், நியூட்ரிஷன், கால்சியம், பொட்டாசியம் எல்லாமே வந்து இதுல வந்து அதிகமா இருக்கு. அதனால இது எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியா ஒரு வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஏன்னா அதே மாதிரி இம்யூனிட்டி வந்து அதிகம் பூஸ்ட் பண்றதுக்காக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். அது கூட வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு கிளாஸ் அரிசி, அந்த ஒரு கிளாஸ் அரிசி தான் நான் 2 வேளையும் கொடுப்பேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் 3 டம்ளர் தண்ணி வந்து போடுவேன். ஒரு விசில் ஃபுல்லுலையும் மிச்சம் 2 விசில் வந்து சிம்மிலையும் விட்டு வேக வைப்பேன். இப்போ வந்து 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா வந்து கோகோனட் ஆயில். கோகோனட் ஆயில் எதுக்காக பார்த்தீங்கன்னா அதோட ஸ்கின் கோட்டுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கின் வந்து நல்ல ஒரு ட்ரைனஸ் இல்லாமல் கோட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷைனிங்காக ஒரு சில்கி கோட்டுக்காக இதை நம்ம கொடுக்கலாம். ஓகே, எல்லாமே ரெடி பண்ணிட்டு இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ண ஃபுட்டு வந்து ரெடி ஆகி போச்சு. இதை குக்கர்லேருந்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். எதுக்காகனா அது சூடெல்லாம் வந்து ஆறணும்னு சொல்லிட்டு சூடாக வந்து டாக் வந்து நம்ம ஃபீட் பண்ணக்கூடாது. சூடாக நம்ம டாக் ஃபீட் பண்ணோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஏர் ஃபால் வந்து அதிகமாக ஆகும். ஓகே, நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டாக் ஃபுட்டான வீடியோ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த ஃபுட்டு நம்ம டாக்கு கொடுக்கலாம். அது எப்படி வந்து இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போயே சத்தம் போட ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் என்னால் ரெடி பண்ண முடியாதுன்னா சிம்பிளாக ஒரு ஐடியா சொல்கிறேன். இது வந்து நேச்சுரல் ஃபுட்டு நம்ம இது ரெடி பண்ணி நம்ம டாக்கு கொடுக்குறோம். இதெல்லாம் வேணாம்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஒரு சிரப்பு நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரெடி பண்ண எல்லா விட்டமினும் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மெடிசன் டைப்பில் வருது. இப்போ நம்ம ரெடி பண்ண நேச்சுரல் ஃபுட்டு ரெண்டுத்துக்கு கம்பேர் பண்ணால் ஒரே ஈக்குவலாக தான் இருக்கும். பட் இது ரெடி பண்ண முடியாத சூழ்நிலை இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டாகுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ml கொடுக்கலாம். சின்ன டாகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ml கொடுக்கலாம். நம்ம இந்த ரெடி பண்ண ஃபுட்டோட ஈக்குவலான பேலன்ஸ் இதில் நம்மளுக்கு கிடைக்கும். வாங்க டாகுக்கு கொடுத்து பார்க்கலாம். சூப்பராக வந்து ஃபுட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ சோஃபி எவ்வளோ ஆவலாக இருக்கு பாருங்க. என்ன சோஃபி, என்ன பாருங்க, எவ்வளவு டிசிப்ளின் இருக்கு பாருங்க. அவங்க கேக்குறாங்களா, என்ன வேணும் என்ன வேணும்? Right, good. Hitch. இந்தா. சீக்கிரமா கூட பவுல் மாத்தணும். ஏன்னா சோஃபி சின்ன வயசுல வாங்க அந்த பவுலு இப்ப அதுக்கு ஃபுட்டு வந்து அதிகமா கொடுக்கறதுனால சின்ன பவுல்ல பத்த மாட்டேங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருக்கேன். பாய்.
Eat, eat.